Hi all cricket lovers, warm welcome to all. Palani 50K tournament. இன்னைக்கு டேல செகண்ட் ஒன் மேட்ச் யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா TIRUPUR MAXIMUS vs MCC. இப்போத்துக்கான toss செஷனில் வந்து MCC Palani toss வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா 4 ஓவர் 4 பவுலர் யூஸ் பண்ணணும், 4 ஃபீல்டர் இன்சைடில் சர்க்கிள் இருப்பாங்க. இப்போ ஸ்ட்ரைக்கில் வந்து சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் ஆறுச்சாமி வந்திருக்காரு. Let's dive into the second first one. First ஒன்னு
மிக சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
கவர்ஸில் ஆடி இருக்காரு சிவலிங்கம்.
பெற்றுத் தருமா?
இந்த முறை
மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்தை மிக
2 runs. Ball number 2. லோக்கப்பாக வந்திருக்கு இந்த பால்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட். திருப்பூர் மேக்ஸிமஸோட ஃபர்ஸ்ட் ரவுண்டில் 40 ரனுக்கு ஆடி இருந்தாங்க.
மீது சளைத்தவர் அல்ல, மிகச்சிறந்த ஒரு பவுலர்.
இந்த மேட்ச் பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. பால் நம்பர் 3 குட் ஷாட். மட்டைக்கு அடிச்சிருக்காரு.
மிக அற்புதமான ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் வச்சிருக்காங்க.
அது பெற்றுத்
ஃபீல்டர் மிஸ் பண்ண இங்கே 2 ரன்ஸாக மாற்றிருக்காங்க. ரெண்டாவது டபுள் இந்த ஓவரில் நம்ம பார்க்குறோம்.
இரண்டு.
ஐயோ, fuller length, what a ball.
மிக அற்புதமான ஒரு பந்து வீச்சு, யார்க்கர்.
ஒரு ஆக்ஷன் பேக்டு டெலிவரி அவர்கிட்ட இருந்து பார்த்தோம்.
மாரச்சாமி யார்க்கர் மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்து காலையிலே போட்டார். எங்கள் லெக் பைஸில் ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக் அந்த பேட்ஸ்மேன் பிரசாந்த் இப்போ தான் ஸ்ட்ரைக் எனக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்
மிக அற்புதமான ஒரு தடுப்பாட்டம். அது ஒரு ரன்கள் மட்டுமே பெற்றுத் தந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லாங் ஆனில் ஒரு single. Last ball of the first over. இந்த பால் ஸ்கொயர் லெக்கில் ஆடி இருக்காரு.
சபாஷ் என்ற குரல்.
ஒரு சிங்கிள் ஓட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
முதல் ஓவரை ஒரு நல்ல டீமுக்கு அகைன்ஸ்டா வெறும் எந்த பவுண்டரியுமே பெரிய ரன்ஸுமே கன்சீட் பண்ணாமல் 7 ரனுக்கு போட்டிருக்காரு.
நேர்த்தியாக பந்து வீசியுள்ளார். முதல் ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
உண்மையாகவே ஃபேண்டாஸ்டிக்காக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். At the end of the first over Tiruppur Maximus 7 for no loss.
ஒரு ஓவர் முடிவில்
இந்த மேட்சுக்கான ரெண்டாவது ஓவர் போகிறதுக்காக பவுலர் பொன்னையா வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் அவுட் சைட் ஆஃப்ல போட்டாரு. சிவலிங்கம் தூக்கி விட்டுருந்தாரு.
பந்து
ஆனால் அங்கே ஃபீல்டரை வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல அவரோட விக்கெட்டை லூஸ் பண்றாருங்க.
மிக அற்புதமான ஒரு கேட்சை பிடித்தார் பார்த்திபன்.
சூப்பராக எஃபர்ட் போட்டிருக்காங்க இங்க MCC. அவுட் சைட் ஆஃப்லேயே பாலை போட்டு அவர் அங்கேயே ஆட வச்சு அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க.
மிகவும் சிறப்பான
Wicket number 1 down. After the first wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் ISPL Bala வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். 2 ஓவர் பெண்டிங் இருக்குது இந்த ஓவருக்கு அப்புறம். ஃபர்ஸ்ட் பால் ஒரு பெரிய விக்கெட் எடுத்த கான்ஃபிடன்ஸோட அவரோட செகண்ட் ஒன். இந்த முறை பாலா குட் ஷாட்,
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. அது ஆறா?
பவுண்டரி.
4.
1 பவுன்ஸ்ல பவுண்டரி எடுத்துட்டு வராரு.
சிறப்பான ஒரு
சூப்பரான ஷாட். ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ் ஹிட் போய் அதை கனெக்டும் பண்ணியிருக்காரு.
பேட்ஸ்மேன் நேம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஒயிட் போட்டுங்க. ரீபால் பெரிய ஷாட்கான அட்டம், ஹைட் இருக்கு,
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. அது நான்கை பெற்று தருமா?
பவுண்டரி.
4.
Yes, good shot.
மிக சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
சூப்பராக பேக் டு பேக் பவுண்டரிஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு பாலா.
அது 4 ரன்களை பெற்றுத் தந்தது.
அவர் நின்றுட்டாருன்னா கண்டிப்பாக டீம் ஸ்கோர் பெரிய அளவில் போகும்.
ஆனா பாலா ஒரு
பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு. அவர் ஸ்டாப் பண்ணுவாங்களா இல்லை ரன்ஸ் அவர் எடுத்துட்டு வருவாரான்னு.
அதிரடிக்கு சொந்தக்காரர்.
நெக்ஸ்ட் ஒன் குட் பால். இந்த முறை Leg byes தான்.
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு லெஃப்டில் ஒயிட் போட்டிருந்தாரு. ஏன் ரிபால் ஸ்லாட்ல போட்டாரு, நல்லா கிளியர் பண்ணியிருக்காரு.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது 2 ரன்களை பெற்றுத் தருமா?
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் நோ மேன்ஸ் விழுந்திருக்கு. இங்கே 2 ரன்ஸ். ரெண்டாவது ஓவர் லாஸ்ட் பால். இந்த பால் கரெக்டாக கனெக்ட் ஆகலை, இருந்தாலும் 2 ரன்ஸ் ஓடுவாங்களா பார்த்து இல்லைங்க.
பந்து
ஒரு சிங்கிளோட நிறுத்தியிருக்காங்க. At the end of the second over Tiruppur Maximus 21 for 1 ஆடி இருக்காங்க. 2 ஓவருக்கு 10 ரனுக்கு மேலே எடுத்துட்டு வந்திருக்காங்க.
மொபைல் தான் நானும் ஆனால் 3 ஓவர் வச்சிருக்கோம்.
இன்னும் 2 ஓவர் பெண்டிங் இருக்கு.
கொஞ்சம் சீக்கிரமா.
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போகிறதுக்காக MCC டீம்லேருந்து பவுலர் பாலு வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். பால் நம்பர் பந்தில் தவறு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஒன் பவுன்ஸில் ஒரு கையில் போயிருக்கு.
சரியான ஒரு
ஸ்கொயர் லெக்ல இங்கே ஒரு சிங்கிள்.
ஃபீல்டிங்.
பாலு டு பாலா ஸ்விட்ச் ஆயிட்டாரு. இந்த முறை
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது 2 ரன்களை பெற்றுத் தருமா?
அங்கே ஃபீல்டர் இருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Again ball number 3, good ball, perfectly delivered.
சிறப்பான ஒரு பந்து
சூப்பராக போட்டிருக்காரு லைன்ல. இங்கே டாட். பால் நம்பர் 4 அகைன் ஒரு இன்சைட் எட்ஜ். இந்த முறை ஃபீல்டர் சேசிங்ல இருக்காரு. பால் போயிருமா அப்படின்னு பார்த்தா எட்ஜில் நல்லா fielding save.
கொஞ்சம் பாருங்க அம்பையர், மறந்து பாருங்க.
3 runs super board இருக்காங்க. 3 ரன்ஸை கம்ப்ளீட் பண்றாங்க இங்கே Tiruppur Maximus.
என்ன ரன்பா?
Next one ball outside off ஸ்டம்ப்ல நல்லா லைன் ஒட்டி வந்துருச்சு. இங்கே டாட். தேர்ட் ஓவரோட லாஸ்ட். இந்த பாலும் கிரவுண்டோட தான் ஆடி இருக்காங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது 2 ரன்களை பெற்றுத் தருமா?
2 ரன்ஸா? எஸ், அழுத்திருக்காங்க. அவுட் கால் வேற வந்திருக்கு. நான் ஸ்ட்ரைக்கர் ரன்ல ரெண்டாவது ரன் வரும்போது பிரசாந்த் அவரோட விக்கெட் வர்றாரு.
இந்த முறை வெளியேற 2 ரன் குறைந்த ஓட்டம்.
இந்த இடத்துல MCC சூப்பராக பவுல் பண்ணிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த ஓவரை பெரிய ஷாட் ஆடவே விடாம எல்லாமே கிரவுண்ட்லயே ஆட விட்டு அவங்க பெரிய ஷாட்டுக்கான முயற்சியில் இருந்தாங்க.
3 ஓவர் முடிவற்ற பாலுவிடமிருந்து சிறப்பான
ரெண்டாவது ரன் ஓடும்போது ரன் அவுட்டும் ஆயிருக்கு. மிக சூப்பராக பவுல் பண்ணியிருக்காரு இங்க பாலு. விக்கெட் பிளஸ் ஒன் இந்த பால்ல.
சண்டை போட்டுங்கப்பா.
Third over Tiruppur Maximus 27 for 2 ஆடி இருக்காங்க.
27.
ஆஃப்டர் விக்கெட் லாஸ் இங்க நியூ பேட்ஸ்மேன் மாத்துக்கை ரஞ்சித் வந்திருக்காரு.
கடைசி ஓவர்.
இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் மூர்த்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க MCC. அவரோட first one good ball, dot. Ball number 2 good ball, full ஃபேஸ்ல எடுத்துட்டு வந்தாரு. அங்க சாக்ரிஃபைஸ் ரன் அவுட்டா இருக்கும். இங்க மாத்துக்கை ரஞ்சித் அவரோட விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்றாரு. ஸ்ட்ரைக்ல பாலா இருப்பாரு. Last ball wide again reball face வச்சிருக்காரு பவுலர். அகைன் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி.
ஒரு ஆட்டம் 4ஐ பெற்று தருமா?
2 runs no man's ரன்ல விழுந்திருக்கு.
2 ரன்கள்.
பால் நம்பர் 4. இந்த முறை பிச்சிங் அவுட் சைட் லெக்ல வந்த பால ஒரு ஃபிளிக் ஆடினாரு. ஒரு யூஸ்ஃபுல் பவுண்டரியா மாதிரி இருக்கு. Well played. Next one பெரிய ஷாட்கான அட்டம். இந்த முறை நல்லா குத்தி போட்டாரு.
கேட்ச் ஆகுமா?
ஸோ ஷார்ட் பிச் டெலிவரி. இங்க 2 runs again.
2 ரன்களா?
Yes, 2 runs.
2 ரன்கள்.
Last ball of the fourth over. Good ball, ஒரு ஃபுல்லர் லென்த்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. கடைசி பந்தில் ரன் அவுட்.
கடைசி பந்தில் அங்கே பாலா அவரோட விக்கெட்டை லூஸ் பண்ணுவார். உண்மையாகவே ஃபண்டாஸ்டிக்காக போட்டிருக்காரு. இந்த ஓவரையும் வெறும் 9 ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க.
36. 4 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 36.
At the end of the fourth over Tiruppur Maximus 36க்கு 4 wicket lose பண்ணியிருக்காங்க. 37 runs target for MCC Palani.
Palani Kekkarapatti Pappampatti இரண்டு அணிகளும் சேர்ந்தது.
First இன்னிங்ஸில் 40 ரனுக்காக பவுலிங் பண்ணாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி 37 ரனுக்காக அவங்க இந்த செகண்ட் இன்னிங்ஸில் 37 ரன் சேஸ் பண்ண ரெண்டு பேட்டர்ஸ் எம்சிசிக்காக ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காங்க.
பவுலர் நேம்
ஸ்ட்ரைக்கில் வந்து கமல், நான் ஸ்ட்ரைக்கில் மூர்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் விஜய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 24க்கு 37, ஓவருக்கு 9 ரன் பெர் ஓவர் வேணும். பார்க்கலாம். Ball number 1, fuller, outside off ஒரு outside edge, get out. Ball number 2, ஒரு லோயர் ஃபுல் டாஸ். இந்த மாதிரி கேட்சா அப்படின்னு பார்க்கலாம்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அது
குட் டேக்கன் முகிலன், ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபீல்டர் அவர்.
சிறப்பான ஒரு கேட்ச், அற்புதமான ஒரு கேட்ச்.
சூப்பராக கேட்ச் எடுப்பார், எந்த கேட்சுமே மிஸ் பண்ண மாட்டார். எல்லாம் பால் கைக்கு வரும், ஒரு பின்னாடி நின்று எடுக்கலாம்னு யோசிக்கிறப்ப அவர் அந்த கேட்சை போய் எடுத்துருவார். ஒரு நல்ல கேட்ச், ஒரு நல்ல அட்டம்ப்ட். ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க ஏர்லியாவே MCC. ஒரு wicket losing new batsman Sivanesh. Oh good ball, pitch of the ball இருந்து ஒரு டிவியேஷன் இருந்துச்சு. சூப்பரான டெலிவரி, டாட். வெயில் பளீர்னு அடிக்குது. பால் நம்பர் 4, சூப்பரான ஷாட், நல்லா கட் பண்ணி விட்டுருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அது 4 எட்டுமா?
கேப் இருக்கு, பெரிய gap. Yes, boundary, well played.
4.
ரெண்டு ஃபீல்டர் இருந்துமே ஒரு நல்ல கேப்பை பிக் பண்ணாரு.
அருமை, அருமையான ஒரு பந்து, அருமையான ஒரு பேட்டிங், சூப்பர்.
ரைட்டான ஏரியால பாலை பிளேஸ் பண்ணாரு. வெல் கண்ட்ரோல்டு ஷாட். இங்க ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வராரு Sivanesh. Next one, batsman down the track போனாரு. ஆனால் சூப்பரான delivery, inside the wide line, dot.
அருமையான ஒரு பந்து வீச்சு விஜயிடமிருந்து. வாக்கியா வாக்கியா வாக்கிடுவேன்.
Last ball, பெரிய ஷாட்டுக்கான அட்டம், ஏர்ல தான் இருக்கு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்டது.
அங்கே ஃபீல்டர் வராரு, அண்டர் பால் எடுத்திருக்காருங்க. Good taken. இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட்.
மிக சிறப்பான ஒரு கேட்ச்.
சூப்பராக பவுல் பண்ணியிருக்காரு விஜயும். இந்த ஓவரை ஒரு பவுண்டரி மட்டும் தான் கன்சீட் பண்ணியிருக்காரு.
ஒரு ரன்கள் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 4 ரன்கள்.
அது மட்டுமே இல்லைன்னா இந்த ஓவர் உண்மையாகவே ஃபேண்டாஸ்டிக் ஓவராக இருக்கும், மெய்டன் ஓவராகவே மாறி இருக்கும்.
மிக சிறப்பான ஒரு ஓவர்.
At the end of the first over 4 for 2 ஆடி இருக்காங்க MCC.
விஜயமிடமிருந்து ஒரே ஒரு பவுண்டரி மட்டும் தான் கொடுத்திருக்காரு. சிறப்பான ஒரு
விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் new batsman Murthy. Next over போடுறதுக்காக பவுலர் சக்தி.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் ஒன்னே லாங் ஆஃப்ல ரெண்டாவது இருக்காங்க, அழுத்துறாங்க. எஸ், குயிக் ரன்ஸ், சூப்பரான ரன்னிங்.
அருமை, அற்புதமான ஒரு வீச்சு.
அடிச்ச உடனே அவங்க கால் பண்ணாங்க. பயங்கரமான running.
அம்பையர் கவனத்திற்கு.
Next one, clean bowl. இங்க விக்கெட் ஓபன் பண்ணி ஆனாரு, ஸ்ட்ரைட்டா ஸ்டெம்ப்லேயே போட்டிருக்காரு.
சிறப்பான அது பந்தை எங்க வச்சிருக்காருன்னு பாருங்க பவுலர்.
இங்க விக்கெட் நம்பர் 3 டவுன். சக்தி சூப்பரா பால்ல ஸ்ட்ரைக் பண்ணிருக்காருன்னே சொல்லலாம்.
For the wicket loss new batsman Vijay. ஸ்ட்ரைட்டாக அவர் கையில் dot. Ball number 4, good ball, நல்ல face, beaten, back to back dots. Next one, edge, super ball. ரெண்டு பால் டாட்டா போட்டு மூணாவது பால் ஒரு short of length delivery, again ஃபேஸில் பீட்டன் ஆயிருக்காரு. இங்கே விக்கெட் நம்பர் 4 டவுன். விக்கெட் லாஸுக்கு நியூ பேட்ஸ்மேன் பொன்னையா. ஐயோ, ஃபுல் லென்த் யார்க்கர் ஸ்ட்ரைட்டாக கால்லேயே போட்டாருங்க. உண்மையிலே சூப்பரான ஓவர்.
சரியான ஒரு பந்து வீச்சு.
இந்த ஓவர் வெறும் 2 ரன்னுக்கு போட்டு கொடுத்து 2 விக்கெட் முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர்னு சொல்லலாம் இந்த second over. Last first round மேட்ச்லையும் அவங்களுக்கு 2 ரனுக்கு தான் போட்டு கொடுத்திருந்தாரு.
மிக சிறப்பான ஒரு ஓவரை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு 2 விக்கெட் பிடிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். At the end of the second over MCC 6 for 4 ஆடி இருக்காங்க. உண்மையாகவே ஸ்ட்ரகிள் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் 2 ஓவருக்கு பாலை விட 6 ரன் கம்மியாக தான் இருக்காங்க. அடுத்து ஒரு 12 பால்ல 31 ரனுக்காக ஆடணும்.
6 ரன்கள் மட்டும்.
திருப்பூர் மேக்ஸிமஸ்க்காக தேர்ட் ஓவர் போகிறக்காக பாலர் ரஞ்சித் வந்திருக்காரு. 12ல 31 ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு ஸ்லாட்டில் போட்ட ball goes for catch, good taken, சூப்பரான டேக்கன்.
எங்க இருக்காங்க சொல்லுங்கப்பா.
டீப் எக்ஸ்ட்ரா கவரேஜ் நல்லா ரன்னிங் கேட்ச் எடுத்திருக்காரு. Wicket number 5 down. First வெறும் 6 ரனுக்கு 5 விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் ஆறுசாமி ஸ்ட்ரைக்கில், left hander down the ground போயிருக்காரு.
மிகவும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை பெற்று தருமா?
அங்கே ஃபீல்டர் பாலா மேலே, 2 ரன்ஸ்.
மிகவும் சிறப்பான ஒரு ஓட்டம் விளையாடணும்னா வந்துடும்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ரிவர்ஸ் ஷாட்டுக்கான அட்டம், ஸ்விட்ச் ஆனார், ஆனால் கரெக்டாக கனெக்ட் பண்ண முடியல. இங்கே லெக் பேஸில் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ், ஒரு ஜம்ப் பண்ணார், ஆனால் கரெக்டாக பால் குயிக்காக வந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே ஒரு drop. Ball number 5, good ball into the body.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
இங்கே லெக் பேஸில் ஒரு சிங்கிள் வரும். Last ball, good ball. At the end of the third over MCC 10 for 5. சூப்பராக பவுலிங் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட ரஞ்சித்தும் வெறும் 2 ரனுக்கு போட்டு ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காரு. பவுலிங்கில் டோட்டலாக டாமினன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏர்லியா டாப் ஆர்டர் ஃபுல்லாத்தையுமே காலி பண்ணி வெறும் 10 ரனுக்கு 5 விக்கெட்டை பிடிச்சிட்டாங்க. அடுத்து 6 பாலுக்கு 27 ரன் பவுலர் பிரசாந்த் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன. பால் நம்பர் 1, குட் பால், ஒரு ஃபுல்லர் ஒன் அவுட் சைட் ஆஃப்ல பீட்டன். பால் நம்பர் 2, ஒரு பெரிய ஒரு ஸ்விங் இருந்துச்சு பேட்டில். இங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் மிஸ் பண்ண
பும்ரா சிசி வந்துட்டீங்களா? 4 மழை ஒன்று பேட்டிங்
பவுண்ட்ரி, ஒரு கீ பவுண்ட்ரி, ஒரு கன்சோலிங் பவுண்டரியாக மட்டுமே இருக்கும் இந்த டைமில்.
4
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஹெலிகாப்டர் ஷாட், இது கிரவுண்டடாகவே போயிட்டு இருக்கு எக்ஸ்ட்ரா கவரில். ஃபீல்டர் ரஞ்சித், இந்த பால் ஒரு 2 runs.
2 ரன்கள் மட்டும். வாய்க்கா A to Z all in all வாய்க்கா கொஞ்சம் வாய்க்கா
Ball number 4, out side ஆஃப்ல தூக்கி விட்டுருக்காரு. இந்த முறையும் கவர்ஸில்
தண்ணி கேன் கொண்டு வர சொல்லணுமா?
பேக் டு பேக் டபுள்ஸ். கடைசி 2 பால்ல 19 ரன். குட் பால், பால் நல்லா ஆஃப்ல குத்தி உள்ள திருப்பினாரு. Dot. Last ball of the innings, dot.
வாங்க, ஒருத்தர் வாங்க.
இந்த மேட்சை TIRUPUR MAXIMUS 18 run வித்தியாசத்தில் வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க. சூப்பரான ஒரு ஒன் சைடு வின்னே சொல்லலாம். அட் the same time ஒரு டஃப் லக்னே சொல்லலாம். MCC பேட்டிங்கில் ஏர்லேயே நிறைய விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டாங்க. அது கண்டிப்பாக ஒரு பெரிய செட்பேக்காக மாறி இருந்துச்சு. அதனால் இந்த ஒரு டஃப் ரிசல்ட் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இருந்தாலும் அவங்களோட ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.